தண்ணீர் பற்றாக்குறை உள்ள நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. அதிக வெப்பநிலை நிலவி வருவதால் ஏரிகள், குளங்கள், கிணறுகள் என அனைத்தும் மிக வறட்சியாகவே காணப்படுகிறது. தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாகவே ஒரு ஆண் இரண்டு அல்லது மூன்று பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் முறை மகாராஷ்டிராவில் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிராவின் denganmal கிராமத்தில்தான் இந்த நிலை உள்ளது. இங்கு தண்ணீர் எடுக்க பெண்கள் பல கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். காலையில் சென்றால் கிணற்றடியில் பல மணி நேரம் காத்து கிடந்து அதன் பின்னர் கிடைக்கும் தண்ணீரை இடுப்பிலும் தலையிலும் வைத்துக்கொண்டு கால் கடுக்க நடந்து வருவார்கள். இப்படி குடும்பத்தில் ஒரு பெண் மட்டுமே எடுத்து வரும் தண்ணீர் குடும்ப வாழ்க்கைக்கு போதவில்லை. எனவே அந்த கிராமத்தை சேர்ந்த ஆண்கள் மூன்று அல்லது நான்கு பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் முறை வழக்கத்தில் உள்ளது. ஒரு ஆண் மூன்று பெண்களை திருமணம் செய்து கொண்டால் அந்த பெண்கள் சுமந்து வரும் தண்ணீர் குடும்பம் நடத்துவதற்கு போதுமானதாக உள்ளதால் இந்த முறை பின்பற்றப்படுகிறது. இவர்கள் தண்ணீர் மனைவிகள் என்றே அழைக்கப்படுகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.